மந்தமான குளிர்காற்று வீசுகின்றது. அங்கு மாரிமுத்து என்கின்ற ஒருவன் பழைய அரண்மனை தொல்பொருளை ஆராயக்கூடிய ஆர்வம் அதிகம் உள்ளவன். நகர வீதியில் ஒரு சிறிய காஃபி கடையில் அவனது நண்பர்கள் பல்லவி, ஆனந்த் கேமராவை இயக்கி கொண்டு அங்கு நின்று கொண்டிருக்கிறார்கள். பல்லவி டாக்குமெண்ட் இயக்குநராக பணியாற்றுகிறாள். மாரிமுத்து கேமரா முன் நின்று பேசிக் கொண்டிருக்கிறான். என்ன பேசுகிறான் என்றால், இந்த நகரத்துக்கு பக்கத்துல இருக்கும் ஒரு அரண்மனைக்கு ஏழு பேர் போனாங்க. ஆனா மீண்டும் யாரும் திரும்பல. ஆனால் இப்ப என்னுடைய நண்பர்கள் பல்லவி, ஆனந்த் என்னோட சேர்ந்து மூன்று பேரும் அப்புறம் நீங்களும் தான் சேர்ந்து அந்த அரண்மனைக்குள் போக போறோம் வாங்க என்று கூறிக்கொண்டு பயணத்தை தொடர்கிறான் மாரிமுத்து. பல்லவி சிரித்தபடியே, என்னங்க மாரிமுத்து சினிமா போல செட் பண்றீங்க, அந்த அரண்மனைக்கு இவ்வளவு பில்டப்பா என கூறுகிறாள் பல்லவி. மாரிமுத்து கலவையான புன்னகையுடன், திகில் இல்ல பல்லவி, உண்மை எல்லாருக்கும் தெரியணும்ல. சின்ன வயசுல இந்த கோட்டையை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனாலதான் இப்ப போலாம்னு நாம முடிவு பண்ணியிருக்கோம். இன்னைய வரையிலும் என்னால முடியாதுன்னு எதுவும் இல்லை. யாரும் மாரிமுத்தால இந்த மாதிரி திகில் ஊட்டும் இடத்துக்கெல்லாம் போயிட்டு வர முடியாதுன்னு இன்னைய வரைக்கும் யாரும் சொன்னதில்லை என்று சொல்லி பயணத்தை தொடர்கிறான் மாரிமுத்து. காடுகளின் வழியே மாரிமுத்து, பல்லவி, ஆனந்த் மூவரும் ஒரு ஜீப்பில் பயணிக்கிறார்கள். ஜீப் செல்லும் வழியெல்லாம் இருபுறமும் மரங்களாகவும் அடர்ந்த வேலிகளாகவும் இருக்கின்றன. அந்த கோட்டையை நோக்கி செல்லும் வழியில் கார் உள்ளே நுழைகிறது. அங்குள்ள பறவைகள் எல்லாம் அனைத்தும் அலறி பறந்து செல்கின்றன. ஆனந்த் சிரித்தபடியே, நம்ம இவ்வளவு தூரம் வந்துட்டோம், நம்மளை பின்தொடர்ந்து எதுவுமே இன்ன வரைக்கும் வரலையே, இதெல்லாம் கட்டுக்கதை பாஸ், இதெல்லாம் நம்பிட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கோம் என்று கூறுகிறான் ஆனந்த். எரிச்சலான பல்லவி, ஓவரா பண்ணாதீங்க, சில சத்தங்கள் வேற மாதிரி கேக்குது எனக்கு என்று கூறுகிறாள் பல்லவி. ஜீப் ஒரு பழைய மண் பாதையில் கடக்கிறது. பின்னால் ஒரு நிழல் வேகமாக பின்தொடர்கிறது. அதை யாரும் கவனிக்கவில்லை. அங்குள்ள ஒரு அறிவிப்பு பலகையை பார்க்கின்றனர் மூவரும். அதுல என்ன எழுதியிருக்குன்னா, பழைய அரண்மனைக்கு செல்லும் வழி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாவது ஆண்டு இந்த கோட்டையை உருவாக்கப்பட்டது என்று அந்த அறிவிப்பு பலகையில் எழுதப்பட்டிருந்தது. அந்த அறிவிப்பு பலகையை மூவரும் பார்த்துவிட்டு உள்ளே செல்ல தொடங்கினர். அந்த கோட்டையின் அருகே சென்று கொண்டிருக்கும் போது மாரிமுத்து, நாம இந்த கோட்டைக்குள்ள இப்ப போக போறோம், ஆனா இந்த கோட்டைக்கு பேசவும் தெரியும் காதும் கேட்கும் என்று சொல்லிக்கொண்டே மூவரும் உள்ளே நுழைகின்றார்கள். ஜீப்பின் சாவியை யாரோ எடுத்த மாதிரி சத்தம் யாரும் கவனிக்கவில்லை. இரவு எட்டு மணி அளவில் மூவரும் கோட்டையில் அறைக்குள் செல்கின்றனர். பழைய புகைப்படங்கள் உடைந்தும் சுவரில் ரத்தம் சிந்தியும் பல கரைகள் இருந்தன. சின்ன சின்ன சத்தங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தன. பல்லவி அங்குள்ள அறையில் ஒரு குழந்தையின் பழைய போட்டோவை பார்க்கிறாள். குழந்தையின் கண்களில் என்னமோ இருக்கு என்று பல்லவி சொல்கிறாள். ஆனந்த் உடனே அந்த குழந்தையின் போட்டோவை நோக்கி கேமராவை எடுத்து செல்கிறான். உடனே அந்த அறையில் திடீரென்று ஒரு குழந்தையின் அலறல் சத்தம் கேட்கிறது. திடீரென்று அந்த அறையின் கதவு தானாக மூடிக்கொள்கிறது. உடனே பல்லவி பதட்டத்துடன் அலறுகிறாள். அந்த அறையில் மையமாக ஒரு பழைய கடிகாரம் இருக்கிறது. நூறு வருடமாக வேலை செய்யவில்லை என்று புகழுடன் இருக்கிறது. மாரிமுத்து அந்த குழந்தையின் படத்தின் முன் உட்கார்ந்திருக்கிறான். ஆனந்த் கேமரா ஆஃப் செய்கிறான். மாரிமுத்து சொல்கிறான், இந்த கடிகாரத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று கேட்கிறான். இந்த கடிகாரம் கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஆண்டு தான் கடைசியா பன்னெண்டு மணி அடிச்சதாம். இது யாருக்காவது தெரியுமா உங்களுக்கு? அந்த நேரம் திடீரென கடிகாரம் திகிலூட்டும் சத்தத்துடன் பன்னெண்டு மணி அடிக்கிறது. அனைவரும் அதிர்ச்சி அடைகின்றனர். பல்லவி பயத்துடன், இது இயங்காத கடிகாரம் என்றுதானே சொன்ன, இப்ப மட்டும் எப்படி பன்னெண்டு மணி அடிக்குது என்று கூறுகிறாள் பல்லவி. கடிகாரத்தின் ஒளி நின்றவுடன் மேலே ஒரு கதவு தானாக திறக்கிறது. அதனுள் ஒரு சிறிய நிழல் ஓடுகிறது. திடீரென மாரிமுத்து உறங்குவது போல் மாரிமுத்துக்கு தோன்றுகிறது. கனவில் ஒரு சிறுமி பச்சை நிற பாவாடையுடன் இளஞ்சிவப்பு இரத்த கரைகளுடன் திடீரென அலறிக்கொண்டு மாரிமுத்து முகத்தின் அருகே வருகிறாள். அவள் பெயர் மாயா. வா மாரிமுத்து, வந்து என்னை இந்த கோட்டையிலிருந்து விடுவித்து விடு என்று கூறுகிறாள் மாயா. திடீரென மாரிமுத்து தூக்கத்திலிருந்து விழித்துக் கொள்கிறான். ஐந்து பேர் அமர்ந்திருந்தது போல ஒருவித அழுத்தம் இருக்கிறது அவனுக்கு. மாரிமுத்து கனவிலிருந்து எழுந்த பின் பல்லவியை தேடிக்கொண்டு வந்தான். ஒரு அறையில் பல்லவி ஒரு சுவரின் அருகே நின்று கொண்டிருந்தாள். ரொம்ப மெதுவாக ஒரு குழந்தையின் பாடல் சத்தம் கேட்கிறது. அந்த பாடலை சுயநினைவின்றி மறந்து கேட்டு கொண்டிருந்தாள். அந்த குழந்தைதான் மாயா. பல்லவி மாயாவின் வசம் ஆகிவிட்டாள். பல்லவி திடீரென குழந்தையின் குரலில், என்னை விட்டுவிடு அம்மா, என்னை விட்டுவிடு அம்மா என்று கூறுகிறாள். மாரிமுத்து பயத்துடன் பல்லவியை பார்த்து கொண்டிருக்கிறான். மாரிமுத்து அருகில் வர பல்லவி திடீரென தன் சுயநினைவுக்கு திரும்புகிறாள். பல்லவி திடீரென பல்லவி பிசாசு குரலில், நான் இன்னும் உயிரோடுதான் இருக்கேன், ஆனால் யாரும் நம்ப மறுக்கிறார்கள் என்று பிசாசு குரலில் மாயா கூறுகிறாள். மாரிமுத்து பயத்துடன் பின் சென்றான். திடீரென மயங்குகிறாள் பல்லவி. மாரிமுத்து பழைய சுவடுகளை தேடிக் கொண்டிருக்கிறான். அங்கு ஒரு அறையில் நூலகம் இருக்கிறது. அந்த நூலகம் மங்கலான ஒளியில் உள்ளது. அங்கு உள்ள பழைய புத்தகங்கள் மண் தூசியில் மூடப்பட்டிருக்கிறது. அந்த மண் தூசியை சுத்தம் செய்தான் மாரிமுத்து. அதில் ஒரு புத்தகத்தில் மாயா என்ற பெயருடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாவது ஆண்டு என்று எழுதப்பட்டிருந்தது. மாரிமுத்து அந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பிக்கிறான். அதில் எழுதப்பட்டது என்னவென்றால், தன் மகளின் பிறந்த நாளில்தான் மகளை இரத்த பூஜை செய்தால் பிசாசு தன் முகத்தை காட்டும் என்ற தலைப்புடன் எழுதப்பட்டிருந்தது. அதே நேரத்தில் வாசற்கதவை சத்தமின்றி யாரோ மூடுகிறார்கள். அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருப்பது என்னவென்றால், மஞ்சள் நிற வெயில், சிறுமி மாயா அரண்மனையில் விளையாடி கொண்டிருக்கிறாள். அவள் பின்வாசலில் ஓடுகிறாள். திடீரென அவளுடைய அம்மா கருப்பு உடை, பெரிய குங்குமம் அணிந்து அவளை அழைக்கிறாள். அம்மா கூறுகிறாள், மாயா, மழை வரப்போகுது, பூஜைக்கு நேரமாச்சு, உள்ளே வா என்று. மாயா உள்ளே செல்கிறாள். பூஜை அறையில் ஒன்பது நெருப்பு கோழிகள் வட்டமாக படுக்க வைக்கப்பட்டிருந்தது. இறந்த குழந்தைகள் போல் துணிகளால் செய்யப்பட்ட பொம்மை அங்கு வைக்கப்பட்டிருந்தது. அந்த இடத்தில் ஒரு ஸ்டார் கோலத்தின் மத்தியில் மாயாவை உட்கார சொன்னால் அம்மா மிரட்டும் தோணியில், நீ இப்ப உயிரோட இருக்க, பூஜை முடிஞ்சதும் தேவதையா பிறப்ப என கூறுகிறாள் அம்மா. மாயா அழுகிறாள். அப்போது அந்த அறையில் வெளிச்சம் இல்லாமல் முழுவதும் கருப்பாகிறது. திடீரென மாயாவின் கண்கள் உறையும் நிலைக்கு சென்றது. கடைசியாக மாயா கூறுகிறாள், நான் உயிருடன் இருப்பேனா என மாயா கூறுகிறாள். ஆனால் பல்லவி அருகே உள்ள சுவரில் சில வரிகள் எழுதுகிறாள். மாரிமுத்து பல்லவி முகத்தில் தண்ணீர் தெளிக்க நினைக்கின்றான். ஆனால் பல்லவி அருகே உள்ள சுவரில் சில வரிகள் எழுதுகிறாள். அந்த சுவற்றில் என்ன எழுதப்படுகிறாள் என்றால், மாயா இன்னும் உள்ளே இருக்கிறாள், நான் தான் அவள். பல்லவி கைகள் தானாக எழுதுகிறது. அவர்கள் என்னை பூட்டினார்கள், பூவுக்கு பதிலாக நெருப்பை வைத்தார்கள். பல்லவியின் மூக்கின் வழியாக சிறு ரத்தம் வருகிறது. பின்னர் மயங்குகிறாள். ஆனந்த் தனது கேமராவில் உள்ள ஒரு வீடியோவை பார்க்கிறான். அதில் கடந்து வந்த இரவில் பல்லவி தூங்கிக் கொண்டிருக்கும் போது பல்லவி அருகே ஒரு சிறுமி பல்லவி பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறாள். ஆனந்த் பயத்துடன், நம்ம வரும்போது நம்ம கூட யாருமே இல்லையே, இப்ப எப்படி சிறுமி நம்ம கூட இருக்கா, அந்த சிறுமி யாரு என்று கூறுகிறான் ஆனந்த். மாரிமுத்து மேல் மாடிக்கு போக முடிவு செய்கிறான். ஒவ்வொரு படிக்கட்டும் கடினமாக ஆகிறது. ஒவ்வொரு அடியிலும் மாறுபட்ட நிழல்கள் தோன்றுகிறது. மேலே சென்றவுடன் கதவு தானாக மூடுகிறது. அந்த அறையின் முழுவதும் இருட்டாக இருக்கிறது. மாரிமுத்து இது பிசாசுவின் வேலைதான் என்று உணர்கிறான். மாரிமுத்து மறுபடியும் ஒரு பழைய புத்தகம் ஒன்று அந்த அறையில் கீழே கிடக்கின்றன. அதை எடுத்து படிக்கிறான். அந்த புத்தகம் அவனுடைய பாட்டன் எழுதிய வரலாற்று பதிவு. அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருப்பது என்னவென்றால், அரண்மனையை கட்டிய என் நண்பர்கள் தனது மகளை சடங்கில் கொடுக்கும்போது என்னால் அதை தடுக்க முடியவில்லை. அந்த அரண்மனை தன்னை பாதுகாத்து கொள்ள ஒரு உயிரை தேடுகிறது என்று கூறப்பட்டுள்ளது. மாரிமுத்துவின் பார்வை பாறை கட்டிடத்தின் உள் உள்ள அடுக்குகளுக்குள் செல்கிறது. அந்த இடத்தில் ஒரு நான்காம் நிலை இருந்தது. ஆனால் அது தரைமட்டமாக மூடப்பட்டிருக்கிறது. மாரிமுத்து மேல் மாடியில் உள்ள ஒரு அறைக்கு செல்கிறான். அங்கு பல்லவி நின்று கொண்டிருக்கிறாள். ஆனால் அவளுடைய முகம் முழுவதுமாக மாயாவின் முகமாக மாறுகிறது. பல்லவியின் உடலில் மாயாவின் ஆவி சொல்கிறது, நான் உயிரோடு இருக்கிறேன், ஆனால் என் மனது இருளில் சிக்கி இருக்கிறது. நீ வெளிச்சத்தை கொண்டு வா, கொண்டு வரலன்னா நீயும் இந்த அரண்மனைக்குள்ளேயே ஒரு பகுதியாக இருக்க வேண்டியதுதான் என கூறுகிறது. திடீரென அங்குள்ள சுவரில் பிசாசு உருவம் தோன்றுகிறது. மாயாவின் அம்மா கருப்பு நிற மங்கலான ஆடையில் தோன்றுகிறாள். பிசாசு அம்மா சொல்கிறாள், மாயா என் பூஜைக்கு வந்தாள், அதன் பின் அடுத்து நீதான் மாரிமுத்து என்று பிசாசு அம்மா கூறுகிறாள். மாரிமுத்து திடீரென அலறி கீழே விழுகிறான். பின்னர் விழித்ததும் பல்லவியும் ஆனந்தும் காணவில்லை. அரண்மனை மௌனமாகிறது. ஒரு மெலிதான குழந்தையின் குரல் கேட்கிறது. அது மாயாவின் குரல். என்னை யாராவது இந்த அரண்மனையில் இருந்து காப்பாத்துங்களேன், இல்லைனா நீங்களும் என் கூட இருக்கணும், பாத்துக்கங்க என்று கூறுகிறது மாயா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை திரும்ப பார்க்க கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.